சேலம் அருகே 17 வயது சிறுமி கடத்தப்பட்ட நிலையில் அவரை மீட்டு தரக்கோரி பெற்றோர் புகார் அளித்துள்ளனர். சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் கல்யாணி. இவர் தனது 17 வயது மகளை பரத் என்ற இளைஞர் கடத்திச் சென்று விட்டதாக சூரமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். முதலில் வழக்கு பதிவு செய்ய மறுத்த போலீசார் பின்னர் வழக்கு பதிந்துள்ளனர். புகார் அளித்து 20 நாட்கள் ஆகியும் சிறுமி கண்டறியப்படாத நிலையில் சிறுமி தான் கடத்திச் செல்லப்பட்டதாக பேசும் ஆடியோவை பெற்றோர் வெளியிட்டுள்ளனர். மேலும் தங்களது மகளை மீட்டு தரும்படி காவல்துறையிடம் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஏன் நான் வேலைக்கு தான் கிளம்பி வந்தேன், எதுவுமே புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. இவன் தான் நான் வெளியில வேலைக்கு போற இடத்துல நின்னுட்டு இருந்தான். இவனே தான் கூப்பிட்டு வந்தான். நான் வரமாட்டேன்னதுக்கு அடிச்சுட்டான் என்ன. அவன் யாரு? அவன் அடிக்க அவன் பொண்ணு குடும்பம்.
அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், எஃப்ஐஆர் நான் போட மாட்டேன் அப்படின்ட்டாங்க. எதனால் அப்படின்னு நான் கேட்டதுக்கு, இல்லைங்க அப்படியெல்லாம் நீங்கள் சொன்ன உடனே நான் எஃப்ஐஆர் போட முடியாது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சொல்கிறேன், பொண்ணுக்கு 17 வயசு தாங்க ஆகுது, என் பிள்ளைய நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுங்க, அடித்து இழுத்துக்கிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி ரெக்கார்டோட பண்ணி வச்சிருக்கிறாங்க, என் பிள்ளைய நீங்கள் காப்பாற்றி கொடுங்க அப்படிங்கிறேன்.